ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மலைகள், ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய இமயமலையாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஆல்ப்ஸ் மலையாக இருக்கட்டும், அதை பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோ தனித்தனியாக பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜில் போயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முக்கியமான மலையை பற்றி பார்க்க போகிறோம். இது மூன்றாவது மலையாக நம்ம சொன்னாலும் உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய மலை அப்படிங்கிறது, இமயமலைக்கு அடுத்து மிகப்பெரிய மலை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மலை தான். இதனுடைய நேம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்டிஸ். ஸோ ஆண்டிஸ் மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா தென் அமெரிக்கா கண்டத்தில், அதாவது சவுத் அமெரிக்கா கண்டத்தில், அதாவது காண்டினென்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லென்த்து மட்டுமே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் லென்த்து. நம்ம இமயமலையை விட ரொம்ப ரொம்ப லென்த்து ரெண்டு மடங்கு பெருசுங்க. கிட்டத்தட்ட லென்த்து அவ்வளோ லென்த்து. கிட்டத்தட்ட தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு மலை. இதோட அகலம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர்லேருந்து ஏழ்நூறு கிலோமீட்டர் அகலம். அதோட பிரெத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அகலத்தில் இருக்கக்கூடிய, ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கிறதே வந்து இரநூறு கிலோமீட்டர் அகலம். அது ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அகலம் இருக்குது. அப்போ இந்த மலையோடைய யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு கிட்டத்தட்ட ஏழு நாடுகள் வழியாக போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மலைத்தொடர். இது எந்தெந்த நாடுகள் வழியாக போகுதுன்னா Argentina, Chile, Bolivia, Peru, Ecuador, Colombia, அப்புறம் மேற்கு வெனிசுலா, இந்த நாடுகள் வழியாக இது வந்து ட்ராவல் ஆகுது இந்த மலை. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அக்கோன்காக்குவா அப்படிங்கிறது தான் இந்த மலையிலேயே ரொம்ப உயரமான ஒரு சிகரம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மீட்ரு அதோட உயரம். அவ்வளோ உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது. நம்மளுக்கு இதுக்கு அடுத்து ஆசியாவில் இருக்கக்கூடிய இமயமலையில் எவரெஸ்ட்டுக்கு அடுத்து நம்ம கே டூ, கஞ்சன்ஜங்கா, இதுக்கு நம்ம இமயமலையில் இருக்கக்கூடிய சிகரங்களுக்கு அடுத்து உயரமான சிகரங்கள் கொண்ட ஒரு மலை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டிஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி இமயமலையில் வந்து திபெத்து பீ பீடபூமிங்கிறது உலகத்தில் வந்து மிகப்பெரிய பீடபூமி அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோமோ, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆண்டிஸ் மலையும் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பீடபூமியை வந்து அந்த தென் அமெரிக்கா கண்டத்தில் வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே உயரமான எரிமலை அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மலையில் சிலிங்கிற ஒரு நாட்டில், சிலிக்கும் அர்ஜென்டினாவுக்கும் இந்த இரண்டு நாட்டுகளோட எல்லை பகுதிகளில் இந்த மலையில் உயரமான, இருக்கிறதுலே உலகத்திலேயே உயரமான எரிமலை அப்படிங்கிறது இந்த மலைகளில் தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த ஆண்டிஸ் மலைங்கிறது பார்த்தோன்னா பல ஹாலிவுட் படத்தில் நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக இந்த அனகொண்டா படங்களில் நம்மளுக்கு காமிச்சிருக்கக்கூடிய மலைத்தொடர், அந்த காடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மலை தான். ஸோ இந்த மலை ஒட்டி தான் நம்ம உலகத்திலேயே மிக பெரிய ஒரு காடான அமேசான் காடு அப்படிங்கிறது இந்த அமேசான் காடு அப்படிங்கிறது நம்ம வந்து பரவலாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். ஸோ இந்த அமேசான் காடு தான் உலகத்திலேயே அதிகமான ஆக்சிஜனை தரக்கூடிய ஒரு இடமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த அமேசான் காடை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டிஸ் மலை தான். ஸோ அப்படி ஒரு முக்கியமான மலை. இந்த மலை நம்ம வந்து இமயமலையை வந்து வளரும் மலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வருஷம் வருஷம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் இமயமலைக்கெல்லாம் முன்னாடி உருவான ஒரு மலைத்தொடர் தான் வந்து ஆண்டிஸ் மலை. இந்த ஆண்டிஸ் மலையிலேருந்து ஏகப்பட்ட வனவிலங்குகளாக இருக்கட்டும், நம்ம வன ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே பார்த்தோன்னா இந்த பகுதிகளில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படி வந்து இமயமலையில் வந்து எவரெஸ்ட் அந்த பனி மலையில் ஏறி அதை வந்து ட்ர மலை ஏறக்கூடியவங்க வந்து ஒரு ட்ரைனிங் எடுப்பாங்களோ அந்த மாதிரி இந்த அமேசான் காடுகளில் வந்து ட்ராவல் பண்ணுறது, ப்ளஸ் பார்த்தோன்னா இந்த மலையில் வந்து ஏறி இறங்குறது, மலையேற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரசித்தி பெற்றமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மலைத்தொடர் தாங்க அந்த ஆண்டிஸ் மலை. அமேசான் காடுகளை உள்ளடக்கிய ஒரு மலைத்தொடர் தான் இது. இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா தெற்குலேருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு மலை, கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கடலாக இருக்கும், அட்லாண்டிக்க கடலை கடல், பசிபிக் கடல், இது எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு கடல்கள் எல்லைப்பகுதிகளாக வந்து இது இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மலையை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு உலகம் ஃபுல்லாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு நாட்டுகளில் இப்போ எப்படி சுவிட்சர்லாந்தில் ஆல்ப்ஸ் மலை, நம்ம இத்தாலி இந்த மாதிரி ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி நாடுகளில் போய் நம்ம பார்க்கலான்னு ஆசைப்படுறோமோ, ஆண்டிஸ் மலை அப்படிங்கிறது நம்ம சவுத் அமெரிக்கா கான்டினென்ட்டுக்கு ஏதாவது ஒரு பிளேஸுக்கு நம்ம அர்ஜென்டினாவுக்கோ இல்லை வந்து சிலிக்கோ இல்லை பெருக்கோ ஈக்குவடாருக்கோ இல்லை வெனிசுலாவுக்கோ இந்த மாதிரி ப பகுதிக்கு நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மலையில் நம்ம இருக்கக்கூடிய பிளேசஸ் போய் நம்ம வியூ பண்ணலாம். ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.